அடுத்து இன்னும் ஒரு சந்தேக நபரும் இப்போது தேடப்பட்டு வந்த ஒருவரும் துபாயில் கைது செய்யப்பட்டிருப்பதான ஒரு தகவல் இன்றைய தினம் திவயின பத்திரிகையிலும் அதே போல தினகரன் பத்திரிகையிலும் முக்கியமான செய்தியாக இடம்பெடுத்திருப்பது நாங்கள் காணலாம். இன்றைய திவயின பத்திரிகையில் தொடர்பான செய்திக்கு இவ்வாறு தலைப்பிடப்படுகிறது. துபாய் தி அல்லு பாத்தாலியே பஸ் லலியா இக்மன் லங்காவட்ட போலீஸ்பதி கியா என்பதாக அந்த செய்திக்கு இன்றைய திவயின பத்திரிகை தலைப்பெற்றிருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. தேடப்பட்டு வந்த பிரபல குற்றவாளி பஸ் லலித் துபாயில் கைது என்பதாக இன்று தினம் தினகரன் பத்திரிகை தலைப்பிடுகிறது. திட்டமிட்ட குற்றவாளி என சந்தேகிக்கப்படும் பஸ் லலித் என்ற லலித் கண்ணங்கர துபாயில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். சர்வதேச சட்ட அமைப்புகளோடு இணைந்து மேற்கொள்ளப்பட்ட கூட்டு நடவடிக்கையின் போது இவர் கைதானதாக போலீசார் தெரிவித்தார்கள். ஹங்வெல்ல பகுதியில் கழுதையை கழுதை முகமுடியை அணிந்து முஸ்லிம் வர்த்தகர் ஒருவரை இவர் கொலை செய்திருந்தார். முப்பத்தி இரண்டு வயதுடைய இவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இப்படுகொலையை செய்திருந்தார். தமக்கு பஸ்ஸில் வேலைவாய்ப்பு வழங்கியவரிடமே இவர் கப்பம் கோரிய குற்றச்சாட்டும் இவர் மீது சுமத்தப்பட்டிருக்கிறது. இவர் கோரிய கப்பம் வழங்கப்படாததால் தமக்கு வேலை வழங்கிய அந்த நபரையும் இவர் இவ்வாறான விடயங்களுக்கு உட்படுத்தியதாக அந்த செய்திகள் பிரதானமாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அந்த வகையில் தான் இவரும் இப்போது கைது செய்யப்பட்டிருப்பதான செய்தி முக்கியமாக இருப்பது காணலாம். எனவே இப்போது அந்த வேலைவாய்ப்பு வழங்கியவரையும் கொலை செய்திருந்தார் என்பதும் இங்கே முக்கியமான விவகாரம். தனக்கு வேலை வழங்கியவரையும் கொலை செய்ததாக சுட்டிக்காட்டப்படுகிறது. இவ்வாறான குற்றச்சாட்டுகள் குறித்து இவர் தேடப்பட்டு வந்தார். எனவே பலரிடம் கப்பம் கோரி மிரட்டும் இவரின் குரல் பதிவுகளும் ஊடகங்களில் வெளியாகியிருந்தன. கடந்த சில மாதங்களுக்கு முன்னதாக மாறுவேடத்தில் பஸ் லலித் நாட்டுக்கு வந்திருப்பதாகவும் தேசிய தெரிய வந்திருக்கிறது. எனவே மரணமடைந்த தமது தாயாரின் இறுதிக்கிரியை கலந்து கொள்ளும் நோக்கில் நாட்டுக்கு வந்து சென்றுள்ளமையும் தெரிய வந்திருக்கிறது. சந்தேக நபரான பஸ் லலித் துபாயிலிருந்து இந்தியா வழியாக மாறுவேடத்தில் நாட்டுக்கு வந்து ஒரே நாளில் நாட்டை விட்டு புறப்பட்டு சென்றிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியிருக்கிறது. இவ்வாறு போலீசாருக்கு தெரியாமல் நாட்டுக்கு வந்து அவர் தன்னுடைய தாய் இறுதிக்கிரியில் கலந்து கொண்டு சென்றிருக்கிறார் என்பதான விடயங்களும் தெரிய வந்திருக்கிறது. எவ்வாறு இருப்பினும் இப்போது அவர் துபாயில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்பதுதான் இங்கே பிரதானமான செய்தியாக இருப்பதை காணலாம். எனவே பாதாள குழுக்கள் மற்றும் போதைப்பொருள் வலையமைப்பு தொடர்புடைய பல்வேறு நபர்கள் இப்போது சர்வதேச போலீசார் ஒத்துழைப்போடு இலங்கை போலீசாரின் விசேட நடவடிக்கையினூடாக கைது செய்யப்பட்டு வருகின்ற காலமாக இந்த காலம் இருப்பதை நாங்கள் காணலாம்.